Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பிங்க் கலர் தாங்க. நம்ம வந்து சாட்டர்டே பார்த்துருப்போம். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து மேக்கிங் பண்ணது நெட்டு டிசைன் வந்து நான் மேக்கிங் பண்ண வீடியோ வந்து சாட்டர்டே வந்து போட்டிருப்பேன். சண்டே போடலான்னு பார்த்தேன், வீடியோ எடிட் பண்ண முடியல, கொஞ்சம் டயர்டாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து நாளைக்கு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணி எப்பயோ வந்துருச்சு. இந்த வீடியோலாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ எடிட் பண்ணி ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இவங்கள்தான் இன்னும் இருக்குது ப்ளவுஸஸ் எல்லாமே. நான் உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு ஒரு ப்ளவுஸஸ் காமிக்கிறேன். சேம் தாங்க. இந்த ஜோதிகா சாரீ வந்து நிறைய பேர் இதையே வாங்குறேங்க. வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா என்னோடய சஜஷன் என்னென்னா, இந்த சாரியில் இந்த ப்ளவுஸை போடாதீங்க. ஏன்னா ரொம்ப வளவலன்னு இருக்குது. காசு வேறு நம்ம அவ்வளோ கொடுத்து ஒர்க்கு போடுறோம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சில்க் காட்டன் எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டுன்னு தோணுது. இல்லைன்னா இதே மாதிரி கிளாத்தே வந்து களஞ்சியமில் இருக்குது. மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கலர் கிடைக்குதான்ட்டு. ஏன்னா ரொம்ப இழஞ்சி போகுது. நம்ம ஃப்ரேமில் மாட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப டய டேமேஜ் ஆகுது ப்ளவுஸு. ஸோ நீங்கள் இவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து போடுறீங்க. இப்போ ஆறுநூறுபா சாரிக்கு எழுநூறுபா சாரிக்கெலாம் வந்து நீங்கள் மூணாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ப்ளவுஸ் கொடுத்து போடும்போது உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு தானே என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அது கொஞ்சம் வந்து பாருங்கள். அண்டு நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு காசு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்காக ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒர்க்கு போட்டு நான் சம்பாரிச்சிட்டு நான் போயிடுவேன். நீங்கள் ஒர்க்கு கொடுக்குறீங்க, நான் வந்து போட்டு தரப்போகிறேன். அது எந்த துணி அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லணுன்னு அவசியமும் இல்லை. ஆனால் என்னென்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இது லைஃப் வரணும்ல அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை எப்படி வேணாலும் அது உங்கள் இஷ்டம்தான். ஆனால் என்னோடய சஜஷன் படி நீங்கள் இந்த சாரீ இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கொடுத்து இந்த மாதிரி டிஷ்யூ சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா இதை நார்மலாகவே நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து மூணாயிரரூபா நாலாயிரரூபா கொடுத்துலாம் ஒர்க்கு வந்து நீங்கள் சில்க் காட்டனில் போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்குன்னு நான் ஒர்க்கு கொடுக்க வேணான்றதுக்காகலாம் நான் சொல்லலை. நீங்கள் அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸே வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃப் கலராக போடும்போது ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டாக கிடச்சிடுதுல்ல. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி வந்து இதே டிசைன் வந்து ஒரு பீச் கலர் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ அது கூட கொஞ்சம் வந்து கிளாத் வந்து திக்காக தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து அது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். இதை விட இது ரொம்ப வந்து ஜல ஜலன்னு இருந்தது. ஃப்ரேமில் மாட்டும் போதே ஒரு மாதிரி அப்படியே இழஞ்சுது கிளாத்து. நான் உஷாராக பார்த்து ஸ்லோவாக வந்து கிளாத் வந்து இது பண்ணிட்டு தான் நான் பண்ணேன். அதே மாதிரி நெட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது கூட கொஞ்சம் பயமாக இருந்தது. கரெக்டாக அந்த நெட்டு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். இல்லைன்னா வந்து இப்போ நம்ம நாங்கள் தைக்கிறோம் இல்லையா, அப்போ தைக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஹோல்ஸ் ரொம்ப பெருசாக உழுந்து அப்படியே ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு வருது அந்த நூல். ஸோ நிறைய வந்து இதில் ரொம்ப ஸ்லோவாக தான் நம்ம இதில் வந்து ஒர்க்கே நாங்கள் பண்ணேன். இதே மாதிரி தான் ஒரு ஜோதிகா சாரியில் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி இதே மாதிரி நமக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் வந்திருக்கு, உங்களுக்கே நான் சொல்லியிருக்கேன். இது நாலாவது ப்ளவுஸு. ஸோ ஆனாலும் கஸ்டமர் இதுதான் கொடுக்குறாங்க, நான் என்ன பண்ணுறது? ஸோ நமக்கு காசு வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்னோடய சஜஷன் படி நீங்கள் இதில் போடாமல் ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ காசு கொடுத்து போடுறீங்க. நீங்கள் வந்து இன்னொரு சாரீக்கும் நீங்கள் அதை வேர் பண்ணிக்கலாம், இல்லை இந்த சாரீக்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அண்டு இன்னொன்று அப்படின்னா இவ்வளோ ஹெவியாக கூட ஒர்க்கு கொடுக்க வேண்டாம். சும்மா அந்த மாதிரி நான் போட்டிருக்கல ஒரு லைன் பார்ட்ரு மாதிரி. ஸோ அந்த மாதிரி சுகர் பீடு ஒரு நாலு நம்பர் ஒரு சுகர் பீடு கூட போட்டு கூட இந்த ப்ளவுஸ்க்கெலாம் வந்து நிறுத்திக்கோங்க. ரொம்ப வந்து இதெல்லாம் கொடுக்காதீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து இதில் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த இந்த சாரியும் இந்த ப்ளவுஸும் நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்கள் கட்டணும்னு ஆசைப்படுவீங்களா, அதுக்காக சொல்கிறேன். ஸோ நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரியணும். இப்போ நல்ல குவாலிட்டியில் எடுக்கிறோம், ஒரு பத்தாயிரரூபா அஞ்சாயிரரூபாயில் எடுக்கிறோம், இல்லை மூணாயிரரூபாயில் எடுத்தால் கூட நல்ல திக்காக இருக்குது அப்படின்னா போடலாம். நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக நான் நான் சம்பாதிக்கணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோலாம் வந்து எனக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. நான் கஸ்டமர்கிட்டயே சொல்லிவிடுவேன் வர்றவங்கக்கிட்ட, வேண்டாம் இதில் போடாதீங்க, துணி தனியாக எடுத்து கொடுங்க, நான் நல்லா சூப்பராக பண்ணித்தரேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் நிறைய பேருக்கு. ஏன்னா இந்த கிளாத்தில் போடலாமா வேணாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. இவங்க வந்து என்னென்னா பரவாயில்ல ஒரு வாட்டி தானே போட போகிறேன் நான், என் பொண்ணு கல்யாணத்துக்கு போடணும், இதுலேயே நீங்கள் தச்சு கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால நான் வந்து இவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். ஸோ அவங்கக்கிட்ட ஆனால் நான் சொல்லிட்டேன், இதில் ஏன்ப்பா போடுற, இது வேண்டாப்பா, வேறு தனியாக ஒரு கிளாத் எடுத்துக்கூட இந்த மாதிரி கட்டினா, இல்லை இப்போ டைமும் இல்லை, என்னால் போய் எடுக்க முடியாது, நீங்கள் பரவாயில்ல இதிலே போட்டுருங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணேன்னா நல்லா வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே டேமேஜ் ஆகக்கூடாத மாதிரி நல்லா வந்து கிளாத் வந்து ஸ்லோவாக வச்சு ஸ்லோவாக பண்ணி அழகாக வந்து அவங்கக்கிட்ட டெலிவரி பண்ணேன். ஒரு துணி கூட வந்து பிரிஞ்சு வராது. ஸோ அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளெலாம் வந்து டெய்லர்கிட்ட சொல்லி நல்லா வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா ஃபிட்டிங்காக பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கூட லைஃப் வரும்ல அப்படின்றதுக்காக.
ஸோ இந்த மாதிரி இந்த ப்ளவுஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் வந்து இந்த சாரீ எடுக்கும்போது அதில் ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து ஒரு மாதிரி ஜல ஜலன்னு இருந்தால் வேறு கிளாத் எடுத்துக்கோங்க, அழகாக அதில் போட்டுக்கோங்க. ஸோ இது என்னோடய தனிப்பட்ட ஒரு ரெக்வஸ்ட் தான். ஏன்னா உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இப்பயும் நான் வந்து நீங்கள் கொடுக்குற துணியில் நான் வாங்கி போட்டுட்டு சம்பாரிச்சிட்டு போயிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐயோ நம்ம ஏன் இதில் போட்டோம், இப்படி கொஞ்ச நாள் தான் போட்ட முடிஞ்சுது, அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆகிடுச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போது நம்ம அந்த பீச் கலரில் போட்டோம்ல, சேம் அதே தான். பீச் கலர்லேயும் நம்ம வந்து பேக் நெக்குக்கு பா நெக் கொடுத்துருப்போம். அண்ட் ஹேங்கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ஷேப் கொடுத்துருப்போம். அதில் இதில் வந்து கொஞ்சம் ஹேங்கிங்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரவுண்டில் வந்து நான் நேற்றே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் வந்து வாட்டர் ஃபில்லிங் மாதிரி மிக்ஸ்ரு பண்ணி ஃப்ரெஞ்ச் நாட்டு, நாலாம் நம்பர் பீடு, சுகர் பீடு இந்த மாதிரிலாம் வந்து ஃபுல்லாக அப்படியே நெருக்கமாக வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இன்னும் கூட ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாக்கி காமிச்சுது. ஆனால் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வீட்டில் ப்ளவுசஸ் நல்லா இருந்ததுன்னாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த கிளாத்தை நீங்கள் அழகுபடுத்திட்டீங்கன்னு சொன்னாங்க. அதாவது இந்த ப்ளவுஸ் இந்த சாரீக்கு இது சூப்பராக ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஃபோட்டோ இன்னும் எதுவுமே அனுப்பலை. சப்போஸ் அவங்க எனக்கு ஃபோட்டோ அனுப்புனாங்க அப்படின்னா நான் போஸ்ட்டில் வந்து கட்டாயமாக போடுறேன். வீடியோஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக எல்லா வீடியோஸும் வந்து உடனே உடனே வந்து போட்டுட்ருக்கேன். ஒரே ஃபேமிலி, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், ஒரே ஃபேமிலி தான் இந்த ப்ளவுஸும். நம்ம ஆல்ரெடி வந்து பிங்க் பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் ஒயின் கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர், அதுக்கப்புறம் நம்ம இது ப்ளவுஸோட மேக்கிங் வீடியோ அண்ட் இது வந்து ஸ்டிச்சிங் பண்ண வீடியோ. ஸோ டம்மியில் போட்டது, சரிங்களா? இதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே காஸ்ட்டு தாங்க, three thousand five hundred. So three thousand five hundred ஒர்த்தா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் நீங்கள் ஒரு ப்ளவுஸு நல்லா நல்லா எடுத்து நல்லா குவாலிட்டியில் போட்டுக்கோங்க. இப்போ பட்டு ப்ளவுஸ் திக்காலாம் இருந்தால் அதில் தாராளமாக போட்டுக்கோங்க, அது ஒன்றுமே ஆகாது. ஸோ இந்த மாதிரி கம்மி ப்ரைஸில் நீங்கள் சாரீ எடுக்கிறீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் வாங்கியோ இல்லை இந்த மாதிரி கிளாத்தே விற்கிது நமக்கு கடையில். ஸோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் லைஃப் கொடுக்கும். நம்ம போடுற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பீட்ஸ் எல்லாமே. ஸோ வெளுத்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு two fifty and one fifty range blouse கூட எடுக்கணும்னு அவசியம் இல்லை. டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து சைடில் துணி தைக்கும் போது கூட நல்லா கேப் விட்டு தைச்சிக்கோங்க. டெய்லர்கிட்ட சொல்லி நல்லா வந்து பெரிய இன்ச்சஸாக விட்டுருங்க, ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கிட்ட விடுங்க, நான் வந்து குண்டானாலும் பிரித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் எல்லா ப்ளவுஸஸுமே நாங்கள் அப்படி தான் தைச்சி கொடுப்போம் கஸ்டமருக்கு. ஸோ அவங்க எப்போனாலும் பிரித்து போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு சூப்பரான சந்திக்கலாம்.